அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. அதாவது ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னம் உபநட்சத்திரம் கேது, ஏழாம் வீடு உபநட்சத்திரம் கேது. அதாவது நிறைய ஜாதகத்துல பன்னெண்டு பாவங்கள்ல நிறைய பாவங்கள் கேது சம்பந்தப்படுதுன்னு வைங்க. மெயினா மத்த பாவத்தை விடுங்க, லக்னமே இருக்கட்டும், லக்னத்துக்கு கேது உப நட்சத்திரமா வருது. நிறைய கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள்ல ஒரு மெயினான கிரகங்கள் ஒரு நாலு கிரகங்கள் கேது ஸ்டார்ல இருக்கிறான்னு வைங்க. அவங்க ஜாதகர் வந்து ரொம்ப தடை தாமதங்கள், தோல்வி, விரக்தி தன்மையை அடையக்கூடிய இது இருக்குங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய அந்த கேது சம்பந்தப்பட்ட ஜாதகர் வந்து சித்தர் வழிபாடு பண்றது சிறப்புங்க. உங்களுக்கு பிடிச்ச சித்தர் வழிபாடு பண்ணி தியானம், அவங்க இடத்துல போய் வழிபாடு பண்ணிட்டு தியானம் பண்ணி தியானம் பண்ண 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 உங்களுக்கு வந்து அந்த கேதுவோட தாக்கங்கள் குறைஞ்சி நல்ல மேன்மையான நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.